ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தன் நம்ம வீட்டில் நம்ம கருப்பு. எல்லாரும் பார்த்தா தூங்குறான்னு தான் நினச்சிட்ருப்போம். ஆனால் சார் தூங்கலை. இங்கே பாருங்கள், வாலை மட்டும் எப்படி ஆட்டிட்டு படுத்துருக்குறான் பாருங்க. டேய் பின்ட்டு, பட்டுக்குட்டி, போர்வையெல்லாம் துவைச்சி போட்டேன்டா. டேய், ஊர் சுற்றி ஊரை சுற்றிட்டு வந்து கொக்கி வால் கொக்கி வால் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிகிட்டு இருக்கிறான் கொக்கிவால் குமார். ஆ அடே அப்பா, பார்த்து பார்த்து மெதுவாக ஆட்டுறா கொக்கிய. டேய் பின்ட்டு, டே அப்பா, ஆ நீ யாடா தூங்குறவன்? ஆ தூங்குறவனை டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு சொல்லுவாங்க. ஆ பாருங்க, என்ன நெளி நெளிகிறான் பாருங்க, என்ன ஆட்டு வால் என்னமா ஆட்டுறான் பாருங்க. ஏண்டா பின்ட்டு, நான் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே படுத்துருக்குறான். ஏய், நான் பேசுகிறது உனக்கு தாலாட்டு பாடுற மாதிரி இருக்காடா? ஏண்டா பின்ட்டு, டேய், ஆ காலையில் 9:30க்கு படுக்க ஆரம்பித்தவன், தூங்க ஆரம்பித்தவன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது, ஈவினிங் 5:30 ஆகுது. ஒரு மனுஷன் இப்படி தூங்குனா எப்பட்றா? அடே பசிக்கலையாடா பின்ட்டு? கருவாடு சாப்பிட்லாமா? ஆ கருவாடுனோடனே போஸ் பெருசாக இருக்கு. அச்சோ. ஆ மீன் சாப்பிட்லாமா பின்ட்டு? மீன், ஆ சிக்கனு, சிக்கன் சிக்கன். வால் மட்டும் துடிச்சிக்கிட்டே இருக்குது. டேய் டேய் போதும்டா, ரொம்ப நடிக்காதடா, நடிப்பு மண்ணா. டேய் பின்ட்டு, போதும் எந்திரி, இங்கே பாரு. ஏ பத்தியா? டேய் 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 டேய், ஓவர் ஆக்ஷன் ஓவர் ஆக்ஷன். ஏய் ஏய் ஏய், இங்கே வர்றா, தலைவாணி எதுக்குடா போகிறான்றா? ஆ எந்தர்றா, எந்திரிக்கவே மனசு வரலையா? ம் ஆ சோ ஆ என்னடா தும்பல் வருது? ஆ எங்கள் படியில் விடிய விடிய ஊர் சுற்றுனா அப்புறம் எப்படி? தூக்கத்துலேயே மேக்கப்பு ஃபேஸ் வாஷு எல்லாம் பண்ணிட்டு தான் எந்திரிக்கிறது. ஆ ஏண்டா? ம் போசா பாரு, படுத்துருக்கிற போசா பாரு.